அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீண் விரயம் வேண்டாம். இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உலகத்தின் எல்லா இன்பங்களும் பொருட்களும் நாம் அதை அனுபவிப்பதற்காக மட்டுமே. ஆனால் அதே நேரத்தில் அளவோடு அனுபவித்து அளவோடு அந்த பொருளை நாம் உபயோகித்தால் வளமோடு வாழலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். அது இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் பொருந்தும். இன்றைய உலகம் நுகர்வு முறை கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தேவை தேவையற்ற என்ற பாகுபாடு இல்லாமல் ஏராளமான பொருட்கள் வாங்கி குவிக்கப்படுகின்றன. இந்த உலகத்தின் பொருட்களை தொடர்ந்து புதிது புதிதாக அனுபவித்துக் கொண்டே இருப்பது மட்டுமே வாழ்க்கை என்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். திருக்குரான் இரண்டு வார்த்தைகளை பிரயோகிக்கின்றது. ஒன்று இஸ்ராப், அதாவது தேவைக்கு அதிகமாக ஒரு பொருளை பயன்படுத்துவது. மற்றொன்று தப்தீர், இது தேவையற்ற செலவு செய்வது ஆகும். உதாரணமாக விருந்தில் உண்ணக்கூடிய அளவு உணவுப் பொருட்களை வாங்கி குவிப்பது, அதிக நேரம் டிவி மொபைல் பயன்படுத்துவது, அதிக நேரம் உறங்குவது, தேவையற்ற விழாக்கள் நிகழ்வுகளை நடத்துவது போன்றவை இஸ்ராப் ஆகும். தப்தீர் என்பது அவசியமின்றி விலை உயர்ந்த பொருட்கள், செல்போன், பைக், ஆடைகள், அலங்கார பொருட்கள் போன்றவற்றை வாங்குவது. எனவே நாம் வாங்கும்போது இது எனக்கு தேவையா, இவ்வளவு என்னால் அனுபவிக்க முடியுமா என்று யோசித்து வாங்குதல் அவசியம். எனவே எல்லாவற்றிலும் வீண் விரயம் தவிர்த்தால்தான் நாம் மட்டுமல்ல உலகில் அனைவரும் நிம்மதியாக வாழ முடியும் என்கின்றது இஸ்லாம். வாஹிதவன வல்ஹம்துலில்லாஹி வரபில் ஆலமீன்.